வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து விலகல், திடீர் பரபரப்பான அறிவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி உள்ள நிலையில் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து உள்ளார். இந்த சம்பவம் அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக பாஜக கூட்டணிக்கு முதலில் இருந்தே எதிர்ப்பை தெரிவித்து தெரிவித்து வருபவர். கடந்த தேர்தலில் தனது தோல்விக்கு காரணமே அதிமுக பாஜக கூட்டணிதான் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டியிருந்தார். அதனால் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி வந் வந்தார். ஆனால் அவரது கூற்றுக்கு மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. இதற்காக மாநில பாஜக மாநில பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டது பட்டு பாஜக எம்எல்ஏ ஆன நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்து உள்ளார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்தால் கட்சியிலிருந்து நான் விலகிக்கிறேன். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவியின் வழியில் என் அரசியல் பயணம் தொடரும் என பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களிலும் அதிமுக வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் தொடர்ந்து பேசப்பட்டு வந்து கொண்டிருப்பதை நாம் காண்பித்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.